Hi friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிரந்தரமான பணியிடம் தான். ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், ஜூனியர் அசிஸ்டன்ட், டைபிஸ்ட், தட்டச்சர், ஸ்டோர் கீப்பர், பண்டக காப்பாளர், மூன்று விதமான பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ காய்ஸ், இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் உள்ள காமராஜ் காலேஜிலிருந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிரந்தரமான பணியிடத்திற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், ஜூனியர் அசிஸ்டன்ட் இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இட ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, டிடபிள்யூ, டிஎம் தமிழ் மீடியத்துக்கு வந்து ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எம்பிசி, டிஎன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தமாக பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. தட்டச்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இட ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா ஜிடியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஜிடியில் வந்து ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்கிறதால அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா எஸ்ஏ, டிடபிள்யூ தமிழ் மீடியத்துக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா டைபிஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பண்டக காப்பாளர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வேகன்சி பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு வந்து இந்த ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்கிறதால அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, வயது வரம்பு, ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு விதிகளுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சுட்டு வேலை வாய்ப்பக பதிவு எண் உள்ளிட்ட சான்றிதழ்கள் நகலுடன் பார்த்தீங்கன்னா ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள் பார்த்தீங்கன்னா செயலாளர் காமராஜ் கல்லூரி தூத்துக்குடி ஆறு இரண்டு எட்டு ஜீரோ ஜீரோ மூன்று என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காமல் Prabhu M YouTube channel subscribe பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. All the best.